விஜய் அரசியலில் குதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன் அப்படின்னு வந்தார். மீட்டிங்கை போட்டார். அடுத்து பரந்தூருக்கு போனார். இப்படி சின்ன சின்னதாக வீட்டில் இருந்துக்கிட்டு சில அறிக்கைகளை எழுதி அனுப்பினார். ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தார். மொத்தமாக தொகுத்து பார்த்தால் அவர் செய்திருக்கக்கூடிய அரசியல் எத்தனை மணி நேரம் அரசியல் செய்திருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வருடத்துக்குள் ஒரு வருடம் முடிஞ்சிச்சு, ஒரு வருட நிறைவு நாளையும் கொண்டாடியாச்சு. அந்த ஒரு வருடத்துக்குள் அவர் அரசியலுக்காக செலவழித்த நேரம் என்பது அதிகபட்சமாக ஒரு 10 மணி நேரம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அவர் பேசிய வார்த்தைகளை அல்லது அதையெல்லாம் உரைகளையெல்லாம் தொகுத்தா மொத்தமாக சேர்த்து ஒரு 2 மணி நேரம் பேசியிருப்பார், அவ்வளோதான் இருக்கும்னு. 2 மணி நேரம் கூட அதிகம்தான் அப்படின்னு தோணுது. இவ்வளவுதான் விஜயினுடைய அரசியல் வட்டம். இவர் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி அவருக்கும் இருந்தது, பிறருக்கும் இருந்தது. ஆனால் அவருடைய நிலைமை இன்றைக்கு பரிதாபமாக சீமானை நாடி போய் சீமானிடம் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்குது. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆரம்பத்தில் விஜய் கட்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே சீமானோடு ஒரு கலந்துரையாடலை செய்திருக்கிறார். இது சீமான் தரப்பிலிருந்தும் சொல்லப்பட்டுச்சு. விஜயும் பெரிதாக அதை மறுக்கவில்லை. முதல் கூட்டத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தினார். அப்படி எல்லாரும் திரும்பி பார்க்கிற அளவிற்கு கூட்டத்தை கூட்டியிருந்தார். விஜய் அந்த முதல் பேச்சு பேசுவதற்கு முன்னாடி வரையிலும் சீமான் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து இயங்குவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தார். தம்பி என்னோட சேர்ந்து வந்து நின்று களத்தில் இயங்குவார் அப்படின்னு பேசியிருந்தார். ஆனால் அந்த கட்டத்தில் சீமானை அவர் ஒதுக்கி விட்டார். நம்ம ரேஞ்சுக்கு, நம்மளுடைய மாஸ், நம்மளுடைய பொலிட்டிக்கல் பலத்துக்கு இவர் அவ்வளவு ஒர்த்து இல்லை அப்படின்னு அன்னைக்கு அவர் கருதி இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ரிவர்ஸில் போய் சீமானுகிட்டயே கெஞ்ச வேண்டிய நிலைக்கு வந்திருக்காரு. என்னன்னு பார்த்தோம்னா, திமுக கூட்டணியை எப்படியாவது உடைக்கணும், அதில் இருக்கக்கூடிய விசிகாவை பிரிச்சுட்டு வரணும். அப்படி ஒன்று ஒன்றா முதல்ல விசிகா, அப்படி ஒன்று ஒன்றா இந்த சைடில் இளநீ இழுக்கிறது மாதிரி கோயில் கால படத்தில் கவுண்டமணி கடையில் இருக்கக்கூடிய இதில் கயிறு கட்டி இழுக்கிறது மாதிரி ஒன்று ஒன்றா இழுக்கிறோம் அப்படிங்கிற திட்டத்தோடு தான் இவர்கள் இறங்குகிறார்கள். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. என்னென்னலாமோ செஞ்சு பார்க்குறாங்க. எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை திருமா. அப்போது என்ன ஆகுது, அங்கே போய் நின்று ஆடிக்கிட்டு இருந்த ஆதவர்ஜுனா அந்த ஆட்டத்தை நிறுத்திவிட்டு அவர் திரும்பி என்ன நோக்கத்துக்காக அங்கே போயிருந்தாரோ அவர் அப்படி திரும்பி இங்கே வந்துடுறார். அதாவது விசிகாவிலிருந்து திவிகாவுக்கு வந்துடுறாரு. வந்ததுக்கு பிறகு மறுபடியும் ஏதாவது முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றாக இருப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள், ஒரு புத்தக வெளியீட்டை நிகழ்த்தி பார்க்கணும்னு பார்க்குறாங்க. எதுவுமே நடக்க மாட்டேங்க. எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் இவர்களால் திருமாவை இந்த பக்கம் அசைக்க முடியவில்லை. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுத்த கட்டமாக அதிமுகவோடு கூட்டணி அமைக்கலாம், அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அதிமுகவோடு கூட்டணி அமைத்தால் நாம் ஒரு வலுவான கட்சியாக அவர்களோடு சேர்ந்து வளர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, விஜயை பொறுத்தவரையிலும் கையிலிருந்து பணத்தை செலவழிப்பதற்கு அவர் தயாரே கிடையாது. ஏன்னா ப்ரொடியூசர்கிட்ட பணத்தை பெட்டி பெட்டியாக வாங்கியே பழக்கப்பட்ட விஜய்க்கு அரசியல்னா பெட்டி பெட்டியாக கொடுக்கணும், விதைச்சாதான் அங்கிருந்து அறுவடை செய்ய முடியும். நேரடியாக ஒன் வே மாதிரி அங்கிருந்து இங்கே ரெண்டு ஆட்டம் ஆடிட்டு கை கால் ஆட்டிட்டு வந்தால் பணம் வீடு வந்து சேராது, அங்கே களம் வேறு அப்படிங்கிறது அவருக்கு அவ்வளோவா முழுவதுமாக தெரியலை. அதனால் பரிசோதிக்கப்படாத இந்த விஜயினுடைய ஆற்றலை, அவருடைய அந்த அரசியல் வருகையை அதிமுகவும் முழுவதுமாக நம்புவதற்கு இல்லை. அதிமுக கிட்ட நாங்கள் 40 சீட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி ஆதவ அர்ஜுனா பேசுகிறாரு. இப்படி பேரம் பேசியதையெல்லாம் வெளியில் பேசக்கூடாதுன்னு சொல்லி Savukku Shankar ஒரு பக்கம் பேசுகிறாரு. ஆனால் இவர்கள் ரெண்டு பேரும் சொன்னதுமே மிகையாக சொல்லியிருக்கிறார்கள். 40 சீட்லாம் அதிமுக தருவதற்கு இவர்களுக்கு தயாராகவே இல்லை. குறிப்பாக இவர்கள் வந்து துணை முதலமைச்சர் வேணும் அப்படின்லாம் டிமாண்ட் வச்சுருக்காங்க. 100 சீட் வரலும் கேட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் 40 இல்லை, வெறும் 20 சீட் வேணால் தர்றோம், அதுவும் வந்து நீங்கள் கேண்டிடேட் நிறுத்தினா போதும், மற்றதையெல்லாம் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். இது ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, விஜய்க்கு 6% அளவிற்குத்தான் வாக்குகளை பெற முடியும் அப்படிங்கிறது களத்திலிருந்து வருகிற நிலைமை. அப்படி பார்க்கும்போது இந்த 6% ஒரு அறுவடை செய்ய வேண்டும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, 234 தொகுதிகளுக்கும் கேண்டிடேட் நிறுத்தணும். கேண்டிடேட் நிறுத்தினாதான் அந்த பர்சன்டேஜை இவர்களால் அதிகமாக பெற முடியும். அப்போ அந்த 6-7% இவர் அடைவதாக இருந்தாலும் கூட அத்தனை தொகுதிகளுக்கும் ஆள் நிறுத்தணும், அத்தனை தொகுதிகளுக்கும் செலவழிக்கணும். அதுக்கு இவற்றை வழி கிடையாது. கேண்டிடேட்டை இவர்கள் கட்சியில் கிடையாது. இப்போ விஜயை பொறுத்தவரையில் என்ன அப்படின்னா, விஜய் மாற்றத்தை உருவாக்குவார், எல்லாம் ரைட்டு. கேண்டிடேட் யாரு? முகம் காட்டுங்க, யாராவது ஒரு முகத்தை காட்ட முடியுமா? ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், இதை தவிர்த்து விஜய், இவர்கள் 3 பேரையும் தவிர்த்து இந்த கட்சியில் முக்கியமாக ஏதாவது ஒரு முகத்தை காட்ட முடியுமா? காட்ட முடியாது. இவர்களெல்லாம் நிறுத்தினா ஓட்டு விழும்னு எதையாவது ஒன்றை காட்ட முடியும்னா கண்டிப்பாக முடியாது. விஜய் கையை காட்டினால் யாருக்கு வேண்டுமானாலும் ஓட்டு விழும் அப்படிங்கிற நிலைமை இல்லவே இல்லை. எப்பவுமே ஒரு கடையை திறந்தோன்னு ஒரு எந்தூசியாசமாக விற்கிறோம், பெரிய பணக்காரனாகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஆரம்பித்து ஒரு 2-3 நாள் போவோம், வாங்கி வச்ச பொருளெல்லாம் அப்படியே இருக்கும், யாரும் சீண்டி பார்க்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு தொழில் எந்த இடத்துக்கும் நகராது, வாங்கின கடனுக்கு கூட வட்டி கட்ட முடியாதுங்கிற நிலைமை வரும்போது கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அப்படிப்பட்ட எண்ணம் இன்னைக்கு விஜய்க்கு வந்திருக்கிறது.
இவர்கள் வச்ச டிமாண்ட் வந்து மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கீழ்நிலை பதவிகள் எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து தான் ஆட்களை சேர்த்திருக்காங்க. கட்சி, அதாவது நடிகர் ரசிகர் மன்றத்தில் இருந்ததை விட அவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு பணம் இருந்தால் மட்டும்தான் இந்த பொறுப்புகள் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக மாவட்ட செயலாளர்களுக்கு 10லிருந்து 12 லட்சம் ரூபாய் அளவிற்கு பணத்தை வாங்கிக்கிட்டு தான் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கே என்ன நிலைமை அப்படின்னா, சீட்டு கொடுக்கறதுக்கு இப்பவுமே பேரத்தை தொடங்கியிருக்கிறார்கள். ஒரு சீட்டுக்கு பொதுவாக 2.5 கோடி ரூபாய் அளவிற்கு வாங்கலாம் அப்படின்னு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் அதற்கு கூட ஒரு சும்மா ஒரு அரசல் புரசலாக யாரெல்லாம் அதற்கு தேறுவார்கள் என்று பார்த்ததில் 20 பேர் கூட தேரவில்லை. 234 தொகுதி 2.5 கோடி ரூபாய் ஒவ்வொரு சீட்டுக்கும் அப்படின்னா அதிலேயே ஒரு 500-550 கோடி ரூபாய் எடுத்து விடலாம் அப்படின்னு போட்டிருந்த ஒரு கணக்கு இருக்கு இல்லையா, அது அங்கே அந்த நிமிஷமே பொய்த்து போச்சு. 20 பேர் கூட தேரவில்லை. இதுக்கு மத்தியில் இந்த கட்சியினுடைய நிலைமை என்ன அப்படின்னா, தன்னுடைய டிரைவர் ஒருத்தருடைய பையனுக்கு விருகம்பாக்கத்தில் அந்த பகுதி பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். அவர் என்ன வேலை பார்த்துட்டு இருக்குன்னா ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறார். சபரிநாதன்கிற நபர் ஐடி கம்பெனியில் ஒரு நல்ல சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. சாயங்காலம் நல்லா காலையில் ஆஃபீஸுக்கு போவார், சாயங்காலம் வந்து கட்சி பணிகளை லைட்டாக செய்வார். அதுக்கப்புறம் சனி ஞாயிறில் கட்சி பணிகளை செய்வார். இப்படி செஞ்சால் அது அரசியல் கட்சியாக இருக்க முடியுமா? 24 மணி நேரமும் காலையிலிருந்து நைட்டு 12 மணி வரலும் கடந்து மல்லுக்கு நிற்கிற கட்சிக்காரர்களாலேயே பல விஷயங்களை சாதிக்க முடியவில்லை, கட்சி கட்டமைப்பை உருவாக்க முடியவில்லை. அப்படிங்கும்போது இந்த கட்சியினுடைய நிலைமையை பாருங்க. ஒரு இரண்டாவது பெரிய கட்சின்னு தன்னை காட்டிக்கொண்டு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கப் போகிறவர்கள்னு முழங்கி கொண்டு இருந்த விஜய்க்கு இருக்கக்கூடிய திசைகளிலெல்லாம் ஆட்களை நிறுத்த முடியாது, எதுவும் பண்ண முடியாதுங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கிறாரு. இன்னைக்கு இந்த விஷயத்தை அப்படியே ஒப்பிட்டு பாருங்க. 2021 கமலஹாசன் திடுதிப்புன்னு இறங்கினார். அதாவது ரஜினி வாரேன்னு சொன்ன உடனேயே கமல் நான் வந்துட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லி எந்த ஆய்வுமற்று எந்த ஒரு கண்ணோட்டமற்று டக்குன்னு இறங்கினார். ஆனால் அவரால் கூட கேண்டிடேட் நிறுத்த முடியல. அதனால் என்ன பண்ணார், கூட்டணிக்கு சரத்குமாரை சேர்த்துக்கிட்டு சரத்குமாருக்கு 40 சீட் கொடுத்தார். அவர் ஐயையோ எனக்கெல்லாம் இவ்வளோ சீட்லாம் ஆகாதுங்க அப்படின்னு திருப்பி கொடுத்தாரு. இப்படி பந்தை மாற்றி மாற்றி ஆட்கள் கையில் போட்ட மாதிரி மாற்றி மாற்றி, அதாவது மிகப்பெரிய சங்கடம். அதாவது ஒரு கேண்டிடேட்டை நிறுத்தி அவர்களை வெற்றி பெற வைப்பதில்லை, நிறுத்துவதற்கே முடியாத சங்கடத்தை அவர்கள் சந்தித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சங்கடத்தை இன்னைக்கு விஜய் சந்தித்து கொண்டிருக்கிறார். அதனால எடப்பாடி கண்டிப்பாக பாஜகவோடு கூட்டணி அமைப்பார் அப்படிங்கிற ஒரு சமிக்கை இருக்கிறதுனால திமுக கூட்டணியை எதுவும் செய்ய முடியலை அப்படிங்கிறதுனாலையும் கண்டிப்பாக நாம் ஒத்தையில் நிற்க முடியாது, யார்கிட்டையாவது சேர்ந்து நிற்கலாம்னா யார்கிட்ட நிற்கிறது, அப்போ சீமானோடு சேர்ந்து நிற்போம் அப்படிங்கிற உணர்வோடு அப்படிங்கிற திட்டத்தை குறிப்பாக இவருக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி இந்த விஷயத்தை ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காரு. நம்ம மறுபடியும் சீமான்கிட்ட போய் பேசுவோம், சீமானை நம்மோடு இணைத்து கொள்வோம், அவர் கொடுக்கறத நம்ம வாங்கிக்கலாங்கிற மாதிரி ஒரு பிளானுக்கு வந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் சீமானிடம் ஜான் ஆரோக்கியசாமி பேசி கொண்டிருக்கிறார். ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே 2021 சீமானுக்கு வேலை செய்தவர் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது, அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட சீமானும் விஜயும் இந்த புள்ளியில் ஒத்து போவார்களா? இந்த கேள்வி மிகப்பெரியது. அது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். ஒன்று, யார் முதல்வர் வேட்பாளர்? அதற்கு சீமான் விட்டு கொடுக்க மாட்டார். சரி, விஜய் வந்து தன்னை சபார்டினேட்டாக ரெண்டாம் தர வேட்பாளராக, அதாவது ஒரு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாலும் கூட விஜயும் சீமானும் ஒன்றாக வந்து ஒரு சீட்டில் உட்கார்ந்து, அதாவது ஒரு மேடையில் உட்கார்ந்து ரெண்டு பேரும் உரையாற்ற வேண்டும், ரெண்டு பேரும் முகத்தை முகத்தை பார்த்து கொள்ள வேண்டும், கைகுலுக்கி கொள்ள வேண்டும், ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து அணியாக இணைய வேண்டும். அவர்களுடைய ஈகோ எந்த இடத்தில் விட்டு கொடுக்குமா? அதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியல. சீமான் தன்னை தவிர வேறு யாரையும் மனிதராக மதிக்க மாட்டார். அவருடைய பேச்சும் நடவடிக்கையும் அப்படித்தான் இருக்கும். மேடையை தன்வயப்படுத்தி கொள்வார். அந்த இடத்துல விஜய் வந்து நின்றால் விஜயால் எப்படி அவர் எப்பவுமே ஸ்கிரிப்டில் தான் பேசியாகணும், ஸ்கிரிப்டை மீறி பேசுவதற்கு ஆற்றல் அற்றவர். அப்போ சினிமாவில் மாஸ்க் காட்டிட்டு இங்கே ஒரு சபார்டினேட்டாக ஒரு ரெண்டாவது ஆளாக பின்னாடி நிற்கணும். இதையெல்லாம் விஜய் ஒத்துக்கொள்வாரா? இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது. இன்னும் வேடிக்கை என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் சீமானை ஒதுக்கிவிட்டு இன்னைக்கு இப்படி பின்னாடி போய் நிற்கிறதுனால சீமான் தரப்பிலிருந்து நாங்கள் அதிகபட்சமாக 60 சீட்டு தான் தருவோம், அதற்கு மேல் உங்களுக்கு தருவதற்கு வாய்ப்பில்லை. அப்படி தருவதாக இருந்தாலும் எங்களுடைய கொள்கை கோட்பாடுகள், நாங்கள் எப்படி திமுகவை எதிர்க்கிறோமோ அல்லது பெரியாரை எதிர்நிலையில் நிறுத்துகிறோமோ அந்த மாதிரி ஒத்துக்கொண்டால் மட்டும்தான் எங்களோடு சேர்ந்து நிற்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. கொள்கையை பொறுத்தவரையில் விஜய்க்கு ஒன்றுமே கிடையாது, அது அவசர அவசரமாக உருவாக்கப்பட்ட ஒன்று தான். அதனால் அதை தூக்கி ஓர வச்சிருவாருன்னாலும் விஜயும் சீமானும் ஒரே தளத்தில் எப்படி சேர்ந்து இயங்க முடியும், இதுவும் கொஸ்டினாக தான் இருக்குது. ஆனாலும் இதற்கு இடையிலும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. விஜய் ஒரு வகையான பதற்றத்தில் அவசரப்பட்டு விட்டோமோ, தெரியாத்தனமா இறங்கிட்டோமோ அப்படிங்கிற உள்ளுணர்ச்சியோடு இருக்கிறார் அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரிகிறது. ஒன்று. இன்னொன்று, அவர் ஏற்கனவே இப்போதும் நடித்து கொண்டுதான் இருக்கிறார்.
இனிமேலும் அடுத்த கட்டமாக நடிப்பை விட்டுவிடப் போவதில்லை. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கடையை திறந்தார், அந்த கடை நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு, அதில் லாபம் வரமாட்டேங்குது, வராதுங்கிறதுக்கான உத்தரவாதம் சமிக்கைகள்லாம் தெரியுது. என்ன பண்ண வேணும்? ஏற்கனவே நடத்தி கொண்டிருந்த வேலையை கடையை நிறுத்தக்கூடாது. அப்போ அதை அப்படியே வச்சுக்கணும். தனக்கு ரெகுலராக வருகிற அந்த 200 கோடி ரூபாய் வருஷத்துக்கு வருகிற அந்த பணத்தை நிறுத்திவிடக்கூடாது. அதனால் அடுத்த கட்டமாக கமிட் ஆயிடுவார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக விஜய் அரசியலில் கவனம் செலுத்துவதை விட அதிகமாக திரைத்துறையில் கவனத்தை செலுத்துவார் மீண்டும். அது மட்டும் இல்லாமல் புஸ்ஸி ஆனந்த ஒட்டுமொத்த அரசியலுக்கும் தலைவராக தூக்கி உட்கார வச்சுட்டு நீங்களே கடையை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அரசியல் கடை நடத்துவதற்கு புஸ்ஸி ஆனந்திடம் ஒப்படைத்து விடுவார். ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, மறுபடியும் அது அப்படியே போயிடும் அப்படிங்கிறது தான் இப்போது இருக்கிற தகவல் நிலைமை.